பேய்க்கும் பிசாசுக்கும் சண்டை. இதில் நான் என்னங்க கருத்து சொல்கிறது? இதில் பெரிய மாற்றம், செங்கோட்டையன் மாறினதில் பெரிய மாற்றம்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் கேவலத்திலேருந்து கழிச்சடைக்கு மாதிரி இருக்கார். இது ஒன்றும் பெருசு இல்லை. நான் ஏற்கனவே சொன்னால் முதல்ல கேனப்பைய ஊருக்கு கிறுக்கு பைய நாட்டாமங்கிற மாதிரி இங்கேருந்து போய் அந்த இடத்துல எந்த அரசியல் கண்ணோட்டமும் இல்லாத நபர்களாக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சியாக இருக்குது. அதில் எந்த அரசியல் பண்புலமோ அனுபவமோ அரசியல் கண்ணோட்ட அறிவோ எதுவுமே இல்லாத ஒரு கட்சி விஜயோட கட்சி. அந்த கட்சியில் அவர் போனார்னா அங்கே இவர் நாட்டாமையாக இருக்கலாம்னு நினச்சி போகிறாரு. கேனப்பைய ஊருக்கு கிறுக்கு பைய நாட்டாமங்கிற மாதிரி அங்கே போகலான்னு பார்க்குறாரு. இவருக்கு தான் அனுபவம் இருக்குன்னு அவர் போகிறாரு. அப்போ அங்கே ஜெயிக்கிறோமா இல்லையாங்கிறத விடவும் அவருக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும் அந்த இடத்துலங்கிற கண்ணோட்டம் செங்கோட்டையன் இருக்குது. அப்போ செங்கோட்டையன் போனதில் வந்து அதிமுகவுக்கு நஷ்டமா அவங்களுக்கு லாபமாங்கிற விவாதம் பெருசாக ஒன்றும் இல்லை. அவருக்கு நஷ்டமா லாபமாங்கிறது அவங்களும் லாபமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவர் நஷ்டம் இல்லைன்னா நஷ்டம் இல்லை, லாபம்னா லாபம் இல்லை. அது பெரிய இஷ்யூவாக இல்லைன்னு கருதுறேன் நான். ஏன்னா ஒரு முகம் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஜெயலலிதா கலைஞர் இறந்ததுக்கு பிற்பாடு தமிழ்நாட்டில் பொலிட்டிக்கல் தமிழ்நாடு முழுக்க கிராமம் தோறும் தெரிந்த முகங்கள் அப்படின்னு தமிழ்நாட்டு அரசியலில் யாருமே இல்லை. அது வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் மட்டும்தான் இருந்தார். அதுக்கப்புறம் உதயநிதி பின்னால் வந்தார். ஆனால் எதிர்கட்சியில் அந்த மாதிரி எந்த கட்சியிலையும் அந்த முகங்கள் இல்லை. ஜெயலலிதா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தாங்க, வேற தலைவர்கள் அதிமுக இல்லை. வேற எந்த கட்சியிலும் தமிழ்நாடு தழுவிய மாதிரி ஒரு முகம் இல்லை.
இல்ல, இப்போ உதயநிதியை தெரிந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி தெரியாதுன்னு சொல்றீங்களா?
இப்போ தெரியாது தெரியாது தெரியாது. எடப்பாடி பழனிசாமி பெருமளவில் கிராமப்புறங்களில் தெரியாது. உதயநிதியை நிறைய தெரிஞ்சிருக்குது. நான் வந்து திமுக தலைவர் ஸ்டாலினை தெரிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் உதயநிதி தெரிஞ்சிருக்குன்னு சொல்லலை. உதயநிதி நல்லா தெரிஞ்சு. ஆனால் அதிமுகவில் முகங்கள் இல்லை. கட்சிக்குள்ளார போனால் இந்த முகத்துக்காக ஓட்டு போடுவாங்கன்னு தெரியாது. ஆனால் திமுகக்குள்ளார திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் அப்புறம் உதயநிதி இந்த ரெண்டு பேரும் கழிச்சிட்டிங்கன்னா அங்கே தேர்தலுக்கு முகம் கிடையாது. அங்கே முகம் கிடையாது. அந்தந்த தொகுதியில் செல்வாக்கு இருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு முழுக்க ஜெயிக்கணும்னா இவங்க ரெண்டு பேர் போனால் தான் ஜெயிக்க முடியும் பிரச்சாரத்துக்கு. அப்படி ஒரு முகமாயிடுச்சு அவங்களுக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் மைனஸ் பண்ணிட்டு திமுக தேர்தல் பிரச்சாரத்தை எதிர்கொண்டா அதுக்கு அண்ணா திமுக ஏற்பட்ட ஒரு எதிர்பார்ப்பு கூட அதுக்கு இருக்கும். அப்படி ஒரு முகம் வந்து தமிழக மக்கள் கொடுத்துட்டாங்க. அவர் திமுக தலைவருக்கு இந்த 5 ஆண்டுகளில் அவர் தொடர்ந்து அதுக்கு முன்னால் 18லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 7-8 வருஷத்தில் அவருக்கு ஒரு முகம் கிராமப்புற பெண்கள் வர எல்லாரும் தமிழ்நாட்டில் ஒரு முகமாக மாறிட்டார் அவர். அது எம்ஜிஆரை ஒத்துக்கிட்டவங்க, ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்டவங்க கூட இன்னைக்கு வந்து கலைஞரை ஏற்றுக்காதவங்க கூட இவரை ஏற்றுக்கிட்டாங்க. திமுக உள்ளார பெண்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு பெற்ற ஒரு முகமாயிட்டாரு.